Hi all, wish all happy new year. வருஷம் பிறக்கிற போது இந்த வருஷம் நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். வருஷம் நல்லபடியாக பிறந்தால் மட்டும் பத்தாது, நம்மளுக்கும் நல்ல பழக்க வழக்கங்களை ஃபார்ம் பண்ணிக்கணும். பேட் ஹேபிட்ஸ் இருந்தால் அதை விடணும். ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருந்ததுன்னா அதை விடணும். தினமும் ஒரு half an hour to forty five minutes ஆவது வாக்கிங் பண்ணணும், இல்லை ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ணும். நிறைய வாட்டர் குடிக்கணும். அண்டு நைட்டு டின்னரை வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்குள்ளே முடிக்கணும். அண்டு சீக்கிரமாக நைட்டு படுத்து காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கணும். இது மாதிரி ஒரு அஞ்சாறு ஹேபிட்ஸில் ஏதாவது ஒரு மூணு ஹேபிட் நாலு ஹேபிட்ஸையாவது நம்ம இந்த நியூ இயரில் ஃபார்ம் பண்ணணும். அதாவது டெய்லி ரொட்டீன் பண்ண பண்ண நமக்கு அது பழகிரும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம எவ்வளோ பணம் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, நம்மளுடைய ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் ஒரு பணத்தையும் நம்மளுக்கு இருக்கிற ஒரு வசதிகளையும் நம்மளால் என்ஜாய் பண்ண முடியும். அதனால் இந்த நியூ இயர்லேருந்து எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் எல்லோரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பாய்.